அமிதாப் பச்சன்றவர் வந்து பாம்பே சொல்லுவாங்கல்ல, பாம்பு தாவூத்.
பாம்பே சொல்லுவாங்க.
ஆ, பாம்பே தெரியுமா?
நம்ம தமிழ்நாட்டில் ரஜினி எப்படி அந்த மாதிரி super star Rajinikanth, super star Chiranjeevi, super star இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த பாட்டெல்லாம் நம்மளை படிக்க தெரியாது.
அதாங்க. ஆ ம் சரி, ஒரு ஹிந்தி பாட்டு பாடுங்க பார்ப்போம். என்னங்க எவ்வளோ பாட்டு கேட்குறீங்க?
சத்தியமா
செல்லில் கேட்பீங்களாங்க?
கேட்பேன், ஆனால் பாட்டு திரும்ப நம்மளுக்கு படிக்க தெரியாது.
சும்மா பாடுங்க. ஜீஸ்து படிக மஸ்து மஸ்துன்னு பாட தெரியாதாங்க?
படிக்க நம்மளுக்கு தெரியாது.
ஜீஸ்து படிக மஸ்து என்ன யார் பாடினதுங்க?
அது பழைய பாட்டுங்க.
ஷாருக் கான் தெரியுமாங்க?
ஷாருக்கான் தெரியும், அமிதாப் பச்சன், சல்மான் கான், அஜய் தேவ்கன், சனி தேவல், இந்த மாதிரி.
ஆ, ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க.
அவங்களுக்கு பாட்டு அவங்களுக்கு தெரியாது.
ஆ, தெரிஞ்சாலும் பாட மாட்டீங்க.
தெரிஞ்சாலும் அவன் தெரியாது அவ்வளோவா நம்மளுக்கு.
தெரியாது.
ஆமாம், ஹிந்தி புரியும், தெரியும், பாடு பார்ப்பேன் எல்லாமே. ஆனால் திரும்பி நம்மளுக்கு பாட தெரியாது ஹிந்தியில்.
ஆ, நம்ம நாட்டோடைய பிரதமர் யார் தெரியுமா?
ஹிந்திலையும் ஆமாம், அது தெரியாது,
நம்ம நாட்டோடைய பிரதமர் தெரியாதா?
அது தெரியாது.
இந்த மாட்டுத்தாவணிக்கு முதலமைச்சர் யார் தெரியுமா?
அடுத்த கலைஞரா?
மாட்டுத்தாவணிக்கு முதலமைச்சர் அவர் இறந்து போயிட்டார்லங்க.
கலைஞரா அவர் இறந்துட்டார், மயங்க இருக்காங்க.
அவங்க பேர்?
அவங்க பேர் மு க ஸ்டாலின், மு க அழகிரி.
ஆ, பரவாயில்லைங்க.
அவர் அடுத்து வந்து எங்கள் ஊரில் தலைவர் வந்து இவர்
வந்து வடநாடு சத்தமாக பேசுங்க கொஞ்சம், என்னைய மாதிரி. ஆ,
மோடி.
மோடி.
மோடி மோடி
உங்கள் தலைவர் மோடி. சரி, உங்கள் ஊருக்கு தலைவரா?
எங்கள் ஊர் தலைவர் அவர். சொந்த ஊர் குஜராத்து அவர்.
உங்கள் ஊர் தலைவர். ஓட்டு போட்டீங்களா அவருக்கு?
அவருக்கு இவங்க ஓடு, நாங்கள் வந்து இதுக்கு வேறு, அது என்ன பேர் சொல்லுவாங்க,
மோடியோட தம்பிக்கு ஓட்டு போட்டீங்களா? ஆ,
அது வேறு என்ன பேர், நல்ல பேரை சொன்னாங்க, அவங்களுக்கு போடுவாங்க. மற்றவங்க வந்து எல்லாருமே மோதிக்கு போடுவாங்க. மற்றவங்க நாங்கள் வந்து அவங்க மோதிக்கு போட மாட்டோம். வேறு
தாடிக்கு தான் போடுவீங்களா?
ராஜீவ்காந்தி.
ஓஹோ, அப்படியா? சரி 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 சரி. அதாவது காங்கிரஸ் அப்படி சொல்லுங்க.
அதுக்கு காங்கிரஸ். ஆனால் இங்கே வந்து தமிழ்நாட்டில் இல்லை, அங்கே தான் போடுவோம். நம்ம ராஜஸ்தான் இதை போடுவோம்.
ம்,
இந்த ஓட்டு எலெக்ஷன் வருதுல்ல, அப்போ போய் ஒரு ஒரு ஆளாக போய் போட்டு வந்துடுவோம்.
எலெக்ஷன். ம், இப்போ வந்து இந்த தொழில் வந்து மழை பெஞ்சாலும் ப்ராப்ளம் தான். என்னங்க?
எல்லாம் மழை பெஞ்சாலும் பாபுலாம், வெயில் அடித்தாலும் பாபுலாம், என்ன அடித்தாலும் பாபுலாம்.
ஆ,
ஏன்னா
வெயில் அடித்தாலும் ப்ராப்ளமா?
மழை வந்துருச்சுன்னா பூரா சொத சொதன்னு ஆகி போயிடும், வேலை பார்க்க முடியாது.
ஆ ஆ,
நம்ம வெயில் அடிச்சிச்சுன்னா வெயிலுக்குள்ளேயே நம்ம வேலை பார்த்து பார்த்து நம்மளுக்கு என்னண்டோ ஒரு மாதிரி ஆகி போயிடும், கிறுக்கு பிடிக்கிற மாதிரி ஆகி போயிடும்.
குறுக்கு பிடிக்கிற மாதிரி ஆயிரும். ஆ டென்ஷன்
யாராச்சும் டென்ஷன் ஆயிரும். யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அவங்கள போய் அடிக்க போகிற மாதிரி ஆகி போயிடும். இப்போ அம்மா அந்த வெயிலுக்குள்ளே நானும் எங்கள் பொம்மை செய்ய முடியாமல் இருக்குது, நீ என்னடா வந்து பேசிக்கிட்டே இருக்க, இந்த மாதிரி ஆகி போயிடும்.
அந்த வெயில். ஆ
நான் இப்போ பொம்மை செஞ்சு முடிச்சு கொஞ்ச நேரம் உட்கார போவேன். அப்போ பேசினா கூட கூலாக பேசுவேன். அதுக்கப்புறம் இப்போ செய்ய முடியும்.
நீங்கள் எல்லா பொம்மையும் செய்வீங்களா?
பிள்ளையார் பொம்மை, சின்ன சின்ன பொம்மை இருக்குல்ல, பிள்ளையார் பொம்மை, அந்த பொம்மை செய்வேன்.
ஆ
இது பேர்
இப்போ பிள்ளையார் சதுர்த்தி வருதுல்ல, விநாயகர் சதுர்த்தி,
இன்னும் 4 மாதம் இருக்குது. அது வந்து
அதுக்கெல்லாம் அந்த அச்செல்லாம் வச்சுருக்கீங்களா? பெரிய பெரிய அச்சு
அச்சு இப்போ தான் வாங்க போகணும். வேறு ஆள்கிட்ட இருக்குது, ஆந்திராவில் இருக்குது.
எங்கே வாங்க போகணும்? ஆந்திராவில் இருக்குது.
ஆமாம்,
இப்போ ஆந்திராவில் இருந்து அச்சே வருதா?
ஆந்திராவில் இருக்குது. அப்புறம் இது கர்நாடகாவில் இருக்குது.
கர்நாடகாவில் இருக்குது, ஆ குஜராத்தில் இருக்குது.
எங்கே எல்லா இடத்துலையும் இருக்குது.
இப்போ ஒரு அச்சு வந்து விநாயகர் அச்சு 5 அடி எவ்வளோ கேட்பாங்க?
5 அடி, 5 அடி, 5 அடி, 6 அடி, 7 அடி, 10 அடி, 12 அடி, 13 அடி, இந்த மாதிரிலாம் இருக்குது.
அச்சு 5 அடி. ஆ ஆ ஆ ஒவ்வொரு அச்சுக்கும் ஒவ்வொரு விலை.
ஒரு 2 அடி இருக்குது, 1 அடி இருக்குது, 3 அடி இருக்குது, எல்லாமே இருக்குது.
என்னங்க
ஆனால் ஒரு ஒரு ரேட்டு.
3 அடினா அந்த அப்படி அடிப்பாங்களே அந்த அடியா?
பொம்மை பிள்ளையார் பொம்மை இம்புட்டு இருக்குது, இம்புட்டு இருக்குது, இம்புட்டு இருக்குது.
ஹைட்டு.
ஹைட்டு நம்ம அளந்து பார்த்துக்கலாம்.
சரிங்க, அது எவ்வளோன்னு சொல்ல மாட்டேன்றீங்க.
அது 12,000 ரூபா சொல்லுவோம், 12,000 ரூபா சொல்லுவோம்.
12,000மா?
6,000க்கு கொடுத்துருவோம், 5,000க்கு கொடுப்போம்.
ஆ
இந்த மாதிரி தான் பொம்மைக்கு பொறுத்து.
பொம்மைக்கு பொறுத்து.
இந்த மாதிரி பொம்மை, இந்த மாதிரி பொம்மை. இது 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 தமிழ்நாடுக்கு வந்ததுக்கப்புறம்
சரி, இந்த ஊருக்கு தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இல்லைங்க, உங்களுக்கு சாப்பாடு எப்படி செட் ஆச்சு? சாப்பாடெல்லாம் சாப்பிட்றீங்க?
புறா சாப்பாடு எங்களுக்கு வந்து சப்பாத்தி தான் சாப்பிடுவோம், கோதுமை.
சப்பாத்தி தானே சாப்பிடுவீங்க? கோதுமை. ஆ இது எப்படி செட் ஆச்சுன்னு கேட்குறேன் உங்களுக்கு.
நாங்கள் எப்பயுமே அதுதான் சாப்பிடுவோம். சோறு அவ்வளோவா சோறு சாப்பிட மாட்டோம், அவ்வளோவா சாப்பிட மாட்டோம்.
சப்பாத்தி. ஆ ஆ ஆ
என்னக்கோ ஒரு நாளைக்கு இந்த புளியோரை கிண்டுவாங்கல்ல, அந்த மாதிரி
ஆமாம். வந்து விநாயகர் சிலை செய்கிறாங்களே, 5 அடி எவ்வளோ சொல்லுவீங்க?
6 அடி சொல்லுவோம்.
ஆ 6 அடி எவ்வளோ ரூபீஸ் அமௌண்ட்டு?
பைசாவா 10,000 ரூபா, 12,000 ரூபா, 5,000, 5,000, 6,000, அந்த பொம்மைக்கு பொறுத்து.
ஆ 10,000 12,000. ஆ பொம்மைக்கு பொறுத்து.
ஆமாம்.
இல்லை, போன வருஷமெல்லாம் ஏதோ வந்து பண்ணக்கூடாது, கெமிக்கல் அதிகமாக கலக்குது, விநாயகர் சிலையெல்லாம் கரைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆற்றுக்குள்ளே கடலெல்லாம் கரைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அதனால் கேட்குறேங்க.
பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது அதனால போலீஸ்காரங்க வேறு சொல்லிட்டாங்க.
ம்
ஆனால் போலீஸ்காரங்க நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க.
ம்
தெரியாமல் நீங்கள் செஞ்சுட்டு நான் உட்காந்துருக்கேன் செய்யுங்க, அதுதான் அவங்க சொன்னனால நாங்கள் சின்ன சின்னதாக செய்வோம், பெருசெல்லாம் செய்ய மாட்டோம்.
ம் பெருசாக இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட்டு வந்து அப்ரூவ்டு கொடுத்துருச்சா?
பெருசு இந்த வருஷம் அவங்க சொன்னனால நாங்கள் செய்வோம். அவங்க இன்னும் கொடுக்கல, அதனால அது சின்ன சின்னதாக செய்கிறோம்.
கொடுக்கல, சின்ன சின்னதாக செய்கிறீங்க.
அந்த இப்படி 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 சின்ன சின்னதாக அது என்ன கொடுக்கல.
ஆ கவர்மெண்ட்டு அப்ரூவ்டு கொடுத்தா அந்த ஹைட்லாம் செய்வீங்க.
அதெல்லாம் செய்வோம். எவ்வளோ பெரிய பிள்ளையாராக இருந்தாலும் செய்வோம்.
உங்களுக்கு எப்படி தெரியும் கவர்மெண்ட் அப்ரூவ்டு கொடுத்துருக்கு கொடுக்கலன்ட்டு?
அது சொல்லிடுவாங்க, போலீஸ்காரங்களே சொல்லிடுவாங்க.
சொல்லிடுவாங்க, போலீஸ்காரங்களே சொல்லிடுவாங்க.
சரிங்க. அப்போ இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி ஆ ஆ என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
இந்த வருஷம் இந்த 4 மாதம் இருக்குது. அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அது என்னன்னு பார்ப்போம். அது அவர் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். போன வருஷமும் இந்த 4-5 வருஷமாக செய்ய விடலை.
ம்
இந்த வருஷம் என்னன்னு பார்ப்போம். நல்லா நடந்துச்சுன்னா அவங்க நல்லது, இல்லைன்னா வேஸ்ட்டு. காசு போட்ட காசு தான் எடுக்க முடியாது.
ம் ம்.
அது போன இதுதான் காசு.